AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிறக்கிறது. அதைவிட விசேஷம் என்னவென்றால் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. முதலில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே பதினெட்டாம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். எனவே இந்த மூன்று பெயர்ச்சியால் பல ராசிக்கு கலவையான பலன்கள்தான் இந்த வருடம் இருக்கும் எனலாம். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் இந்த புதிய ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். முதலில் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு தரும் பொதுவான பலன்கள் என்ன என்று பார்ப்போம். ரிஷப ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டில் புதிய தொழில் வியாபாரம் தொடங்க சாதகமாகவும் புதிய வாய்ப்புகளும் அமையும். அதனால் புதிய வழிகளில் வருமான ஆதாரங்கள் திறக்கும். வேலை வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதில் லாபம் ஈட்டவும் முடியும். சுபவிரயங்களுக்காக புதிய கடன்களை வாங்க நேரலாம். எந்த பிரச்சனைகளும் இன்றி எளிதாக கடனும் கிடைக்கும். என்றாலும் செலவுகளை கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் நிழல் கிரகமாக இருக்கும். ராகு பத்தாம் வீட்டில் கும்பத்திலும் கேது நான்காம் வீட்டில் சிம்ம ராசியிலும் அமைகிறார். இத்தகைய சூழ்நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சராசரி வெற்றியை தரும். இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் இருப்பதால் வாழ்க்கையில் ஆடம்பரங்களை குறைக்கலாம். மேலும் சிலருக்கு இந்த இரண்டு கிரகங்களால் தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் பெரும் வெற்றியை பாதிக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டின் தொடக்கம் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புத்தாண்டு பல விதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளை தரவுள்ளது எனலாம். இக்குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டி வரும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். திருமண உறவு நன்றாக இருக்கும். காதல் கைகூடும். வேலையில் சிக்கல் இருக்கும். பொருளாதாரத்தில் பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.